முதல் சதுர்யுகத்துல வியாசரா இருந்துட்டார். அப்புறம் கடைசியா கணக்கு சொன்னார், தஸ்மாத் அஸ்மத் பிதா, பராசருடைய பிதா தகப்பனார் சக்தி, அவர் 25வது சதுர்யுகத்துல வியாசர். அதுக்கப்புறம் நான்கிறது பராசரர், நான் 26வது சதுர்யுகத்தினுடைய துவாபர யுகத்திலே வியாசர். அடுத்தது 27 ஜாதுகர்ணங்கிறவர் 27வதுலே வியாசர். இப்ப நடக்கிறது 28 இல்லையோ, இந்த பராசரருடைய பிள்ளை வேதவியாசர் தான் வியாசர். அவர் தான் மகாபாரதம் எழுதின வியாசர். கிருஷ்ண துவைபாயனர்னு அவருக்கு திருநாமம். அதை பத்தி சொல்லிட்டார். தஸ்மாத் தஸ்மத் பிதா கிருஷ்ண துவைபாயனஸ்ததா அஷ்டாவிம்சதி ரித்யேதே வேதவியாசாக பிரகீர்த்திதாக ஏகோ வேத சதுர்த்தாது தைஹி கிருத்தோ துவாபராதிஷு. இந்த வேதங்கள் எல்லாம் எதிலிருந்து உருவாயினு சொல்றேன். ஓம்ங்கிற பிரணவம், இந்த ஒரே எழுத்து சொல்லிருந்தான் வேதங்கள் அத்தனையுமே பிறந்தன. அதுக்கு மேல சொல்றார், இந்த ஓம மூணா பிரிச்சுக்கோ. பவிஷ்யே துவாபரே சாபி திரௌணி வியாசோ பவிஷ்யதி துருவம் ஏகாட்சரம் பிரம்ம ஓமித்யேவ வியவஸ்திதம் பிருகத்வாது பிரம்மணத்வாச்ச தத் பிரம்மேத்யபிதீயதே ஏதத் பிரம்ம த்ரிதா பேதமபேதமபி ச பிரபு யத்ரூபம் வாசுதேவஸ்ய பரமாத்ம ஸ்வரூபிணः. ஓம்ங்கிற பிரணவத்துக்கு மட்டும் சுருக்கமா அர்த்தம் சொல்றேன். அதுல இருந்து தான் ஓங்கார பிரபவா வேதாகான்னு சொல்லுவார்கள். எல்லாம் எழுதி எழுதி ஒட்டி மட்டும் வச்சுருவோம். ஓம் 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 பிரணவத்தை எழுதி வச்சுருக்கோம். சாமி ஓம்னா என்னன்னு ஒருத்தர் கேட்டார். நம்ம சம்பிரதாயத்திலே எல்லாத்துக்கும் ரொம்ப அழகான விளக்கங்கள்லாம் கொடுத்திருக்கா. தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆவல் நம்ம இடத்துல இருக்கணும். இந்த ஓம்ங்கிற பிரணவம் என்ன சொல்லும், அர்த்தம் என்னன்னு நம்ம தெரிஞ்சு எல்லாரும் ஓம் ஓம்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன பொருள்? ஆ உ மா, மூணு எழுத்துக்களை பிரிச்சு நடுங்க. ஆ உ ம. இதுல ஆ ஊ சேர்த்தா ஓன் ஆகும், மா சேர்த்தா ஓம் ஆகும். அ உ ம, ஆவும் ஊவும் கூடினா ஓவாகும், ஓவோட மாவை சேர்த்தோம்னா ஓம் ஆகும். இதுல ஆங்கிறதுக்கு ஒரு பொருள், ஊங்கிறதுக்கு ஒரு பொருள், மாங்கிறதுக்கு ஒரு பொருள். ஆன்னு சொன்னா அகாரார்த்தோ விஷ்ணுகு, பரமாத்மாவைத்தான் அ என்கிற எழுத்து சொல்லும். ம மூணாவது எழுத்து இருக்கும் இல்லையோ, அது ஜீவாத்மாவை குறிக்கும். ஆக முதல் ஆங்கிறது விஷ்ணுவை குறிக்கும், மாங்கிறது நம்ம அத்தனை பேரையும் குறிக்கும் ஜீவாத்மாவை. விஷ்ணு பரமாத்மா ஜீவாத்மா, பரமாத்மா ஜீவாத்மா. ரொம்ப அழகா இருக்கு, நன்னா தான் இருக்கு. அதுக்கு மேல என்ன தோணும் தெரியுமா? சுவாமி பரமாத்மா ஜீவாத்மான்னு சொல்லிருந்தீர்னா இவனுக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நம்ம மனசுல சந்தேகம் வரும். ஒரு தொடர்பு வரணும்னா தமிழ்ல வேற்றுமை உருபு வந்தே ஆகணும். இந்த தமிழ் கத்துட்டு இருக்கோம் நாமும். இதுல முதல் வேற்றுமை, ரெண்டாம் வேற்றுமை, மூணாம் வேற்றுமை, நாலாம் வேற்றுமைன்னு சொல்றோம் இல்லையோ. ராமஹா இது முதல் வேற்றுமை, ராமனை ரெண்டாவது வேற்றுமை, ராமனோடு மூணாவது வேற்றுமை, I all கு இன் அது கண், இதான் ஆறு வேற்றுமை உருபு சொல்லுவா. முதல் வேற்றுமைங்கிறது ராமன், ராமன், ராமனை, ராமனால், ராமனோடு, ராமனுடன் அப்படின்னு மாத்தி மாத்தி சொல்றதுதான் வேற்றுமை உருபுகள்னு சொல்லுவோம். இந்த வேற்றுமை உருபு வந்தா தான் நம்மால தொடர்பு படுத்தவே முடியும். இப்ப இது புஸ்தகம், நான் கிருஷ்ணன், கிருஷ்ணன் புஸ்தகம், கிருஷ்ணன் புஸ்தகம், மாத்தி மாத்தி சொன்னா எந்த அர்த்தமும் கிடைக்காது. கிருஷ்ணனுடைய புஸ்தகம், இந்த உடையங்கிறது ஒரு வேற்றுமை உருபொல்லியம். அதே போல நான் இங்க இருந்தேன், என்னோட கூற வர வேண்டியவர் இங்க இருந்தார்.
நான் அவர், நான் அவர் சொல்லி பிரயோஜனம் இல்லை. என்னோடு அவர் வந்தார். இந்த ஓடுங்கிறத ஒண்ணு சேர்த்தா தான் அந்த இடத்துல வருது. இப்போ என்னுடையங்கிறது வந்தா தான் புஸ்தகத்தோட சம்பந்தப்படுத்த முடியும். அதே போல ஆ மா சொல்லி சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த ஆங்கிற பரமாத்மாவுக்கு மாங்கிற ஜீவாத்மாவுக்கு என்ன தொடர்பு கேள்வி பிறக்க முடியும். ஆங்கிற பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா அடிமை. இதுதான் அவனுக்கும் இவருக்கும் இருக்கிற தொடர்பு. அந்த அடிமை எது காட்டும்? அகாரவாச்சனான பரமாத்மாவுக்கு இந்த இக்குங்கிற நாலாவது வேற்றுமை அந்த இடத்துல மறைந்து கிடக்கிறது. ஆனா பரமாத்மா, பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா அடிமை அப்படின்னு சொல்றதுதான் முக்கியமான அபிப்பிராயம். அப்ப ஊன்னு நடுவுல ஒண்ணு இருக்கு, அது எதுக்காக தெரியுமா? பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா அடிமை மட்டுமில்லை, பரமாத்மாவுக்கே ஜீவாத்மா அடிமை. ரெண்டுத்துக்கு நிறைய வேறுபாடு உண்டு. பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா அடிமைன்னு சொன்னா நான் பரமாத்மாவுக்கு அடிமை, என்னுடைய முதலாளிக்கு அடிமை, என்னுடைய மனைவிக்கு அடிமை, என் பிள்ளைக்கு அடிமை, ஆறு காசு கொடுத்தாலும் அடிமை அப்படிங்கிற அர்த்தம் கிடைக்கும். அதை கொஞ்சம் மாத்தி பரமாத்மாவுக்கே ஜீவாத்மா அடிமைன்னா மத்தாறு எது கொடுத்தாலும் நான் அடிமை இல்லை, என்னை படைத்தவனுக்கு மட்டுமே நான் அடிமை. அந்த கேங்கிறது ரொம்ப முக்கியம். ஏவகாரம் ஏவகாரம் சம்ஸ்கிருதத்திலே சொல்லுவார்கள். அவனுக்கே தான் நான் அடிமையே தவிர ஒரு கணவனுக்கே மனைவின்னு சொல்றோம் இல்லையோ, அதே போலத்தான் எம்பெருமானுக்கே ஜீவாத்மா. அது உ அப்படிங்கிற எழுத்து சொல்லும். இப்ப மறுபடியும் யோசிச்சு பாருங்க. ஆ பரமாத்மா, ம ஜீவாத்மா, பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா அடிமை, நடுவுல ஊருக்கு பரமாத்மாவுக்கே ஜீவாத்மா அடிமை. இதுதான் ஓம்ங்கிற பிரணவத்தினுடைய முக்கியமான அபிப்பிராயம். எத்தனை தரம் நீங்க ஓம் சொன்னாலும் எது ஞாபகப்படுத்திட்டே இருக்கும் தெரியுமா? அவனுக்கு நான் அடிமை, அவனுக்கு நான் அடிமை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பண்ணணும்? வேற வழியே இல்லை, அவனுக்கு தொண்டு புரிவது ஒண்ணுதான் என்னுடைய பயன். ஆக என்னத்துக்கா இத்தனை தூரம் இந்த ஓங்காரம் சொல்லி கொடுக்கறதுன்னா அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதை தவிர எனக்கு வேறு பிரயோஜனமே கிடையாது. மனத்தாலோ உடலாலோ வாக்காலோ அவனுக்கே இறைவனுக்கு தொண்டு புரிய வேணுங்கிறது ஓம்ங்கிற பிரணவத்தினுடைய அர்த்தம். இந்த ஓங்காரத்திலிருந்தான் வேதங்கள் அத்தனையும் புறப்பட்டன. 4 வேதத்தை பிரித்தார். அதுல ரிக்வேத பாடகம் பைலம், பைலர்ங்கிற மகர்ஷியை வச்சு ரிக்வேதத்தை உலகத்துல பரப்பினார். வைசம்பாயன நாமானம் யஜுர்வேதஸ்ய சாக்கிரஹீத், வைசம்பாயனரை வச்சு யஜுர்வேதத்தை பரப்பினார். ஜைமினிம் சாமவேதஸ்ய ததைவா அதர்வ வேதவித், ஜைமினியை வச்சு சாமவேதத்தை பரப்பினார். சுமந்து வச்சு அதர்வண வேதத்தை பரப்பினார். வேதவியாசர் 4 சிஷ்யர்களை கொண்டு இந்த 4 வேதங்களையும் பரப்பினதை பத்தி சொன்னார். அதுக்கு மேல யஜுர்வேதம் அநேகமா நிறைய பேருக்கு தெரிஞ்சது. அதை பத்தி மட்டும் ஒரு சின்ன கதை, வேடிக்கையான கதை. இந்த யஜுர்வேதத்தை பத்தி சொல்றார். யஜுர்வேதத்தை வைசம்பாயனர் தான் பரப்ப ஆரம்பிச்சார். அவருடைய சிஷ்யர் யாக்ஞவல்கியர். வைசம்பாயனர் மத்த மகர்ஷிகளோட ஒரு இடத்துல கூடி ஒரு யாகம் நடத்துறதா, அந்த இடத்துல கூடுறதா பேசி வச்சிருந்தா.
ஆனா சொன்னபடி வர்றதுக்கு அவரால் முடியல. அப்படி வராதபடியாலே வைசம்பாயனருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பீடித்தது. அந்த தோஷம் போனோங்கிறதுக்காக இவர் மேற்கொண்டு யாக யஜ்ஞங்களை பண்ணி ஆகணும், வேதத்தை பாராயணம் பண்ணணும். அதனால சிஷ்யர்கள் எல்லாரையும் கூப்பிட்டார். கூட்டி எனக்காக கொஞ்சம் என்னுடைய பாவம் நீங்கிறதுக்காக நீங்க எல்லாம் வேத பாராயணம் பண்ணுங்கோன்னார். எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சா. இந்த யாஜ்ஞவல்கியர்னு ஒரு சிஷ்யர், அவர் என்ன பண்ணார், கிட்டக்க வந்து இவாளுக்கெல்லாம் ஏது யோக்கியத்தை பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், தள்ளிவிடும், நான் ஒத்தம் போரும் உன்னுடைய பாபத்தை போக்க, நானே வேதத்தை சொல்லி உன் பாபத்தை எல்லாம் போக்குறேன், இவெல்லாரையும் அனுப்பிச்சிடும் அப்படின்னு சொன்னார் யாஜ்ஞவல்கியர். கோபம் வந்துருத்து ஆச்சாரியனுக்கு, பக்கத்துல இருக்கிற சிஷ்யனை பத்தி குத்தம் குறை சொல்லுகிறாயா, உனக்கு அகங்காரம் அபிமானம், நான் மட்டும்தான் வேதம் தெரியும்னு தப்பு பண்ணாய் என்ன இவர் அவரை பார்த்து ரொம்ப ஏசி விட்டார். உடனே யாஜ்ஞவல்கியர், எப்ப என்ன நான் சொன்னது உனக்கு பிடிக்காத போச்சோ, நீர் கொடுத்த வேதத்தை இப்பவே திரும்ப கக்கி விடுறேன் அப்படின்னு என்ன பண்ணார். தான் வேதத்தை இத்தனை ஒன்று கடவுள் இத்தனை நாள் கத்துண்டது, உள்ள இருந்த ரத்த மாம்சத்தோட சேர்த்து அவர் கத்து கொடுத்த வேதத்தை எல்லாம் கக்கி விட்டார். இந்த வேதம் கீழே விழுந்துட்டா அபச்சாரப்படமா போறதுங்கிறதுக்காக பக்கத்துல இருந்த மகர்ஷிகள் அத்தனை பேரு தித்திரி தித்திரின்னு ஒரு பறவை, அந்த பறவை உருக்கொண்டு அந்த மாம்சத்தை அத்தனையும் சாப்பிட்டுட்டான். வேதம் கீழே வீணா போடப்படாதுங்கிறதுக்காக. அதனால அந்த வேதத்துக்கு தைத்திரியம்னு பேர். தைத்திரிய உபனிஷத்து, தைத்திரிய உபனிஷத்துன்னு சொல்றோம் இல்லையோ, தித்திரிங்கிற பறவை உருக்கொண்டு அதை உண்டபடியாலே தைத்திரிய உபனிஷத்துன்னு அதுக்கு பேர் ஏற்பட்டது. அந்த யஜுர்வேதத்தை பத்தி நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், இந்த யாஜ்ஞவல்கியர் பேசாம இருக்கல, இந்த ஒரு வேதம் பறிப்படுத்த இல்லையோ, நேர போனார். சூரிய பகவானை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணி எங்க ஆச்சாரியனுக்கு தெரியாத வேதத்தை எல்லாம் நீர் கொடும்னு அவர்கிட்ட போய் கேட்டார். சூரியன் அவருக்கும் வேதத்தை கொடுத்தார். அதுக்கு வாஜசனேயம்னு பேர். வாஜம் வாஜம்னா குதிரை, குதிரை வடிவத்தை கொண்டு சூரிய பகவான் அவர் கொடுத்ததுனாலே வாஜசனேயம்னு அதுக்கு பேர். இதுதான் இன்னைக்கும் கிருஷ்ண யஜுர்வேதம் சுக்ல யஜுர்வேதம்னு சொல்றோம். இந்த ஒரு யஜுர்வேதம் தான் யாஜ்ஞவல்கியர் வைசம்பாயன இடத்துல கேண்டது, இன்னொரு யஜுர்வேதம் தான் சூரியனிடத்திலே பெற்றது. அதனாலதான் இந்த யஜுர்வேதம் கிருஷ்ண யஜுர்வேதம் என்னும் சுக்ல யஜுர்வேதம் என்னும் இரண்டாக பிரிந்திருக்கும். அதுக்கு மேலே வேதங்களுக்கு 6 அங்கங்களை பத்தி சொன்னார். பெரியவரான ரோமஹர்ஷனரை கொண்டு இதிகாச புராணங்களை பிரித்ததையும் சாதித்தார். இதெல்லாம் சொல்லி முடித்த உடனே குழந்தை மைத்திரேயர் அழகா பராசரர் பார்த்து கேட்டார், இவ்வளவு தூரம் வேதங்கள்லாம் சரியா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கே, எல்லாரும் நன்னா படிச்சவாளா இருக்காளே, அப்படி இருந்து என்னத்துக்காக நரக்கத்துக்கு யமபட்டினத்துக்கு போகிறார்கள், அங்க போகாத இருக்க என்ன வழின்னு கேட்டார் மைத்திரேயர்.